Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த guru பகவானின் வக்கர காலத்தில் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கர காலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்தொம்போது நாட்கள், அதாவது நான்கு மாதங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில சஞ்சாரம் செய்வது என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். ஆனால் வக்கர காலங்களில் கிரகங்கள் உண்மையில் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்கர காலத்துல கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல மிகப்பெரிய சுபக்கிரகமான guru பகவான் வக்கரகதியில சஞ்சாரம் செய்வதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால பாருங்க, guru பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். guru பகவான் பாருங்க, சூரிய குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம். guru பகவானுக்கு அடுத்துதான் மற்ற கிரகங்கள் எல்லாம். அப்ப மிகப்பெரிய சுபக்கிரகமான guru பகவான் பாருங்க, நமது நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர், ஜீவகாரகன் இந்த guru பகவான். அதே போல guru பகவான் நின்ற இடம் வாழ், பார்த்த இடம் சிறப்பு. guru பகவான் பேரின்பக்காரகன். அதே போல கௌரவக்காரகன் பாருங்க guru பகவான். அதே போல பெரும் பணத்துக்கு காரகன், தனக்காரகன், புத்திரக்காரகன், இதெல்லாம் பாருங்க guru பகவான். சரி, இந்த guru பகவான் வக்கரகதியில ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? அதற்கு முன்னால சிம்ம ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சிம்மம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல பாருங்க ஐந்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள்ள மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க அதிகம் பாருங்க உழைக்கக்கூடியவர்கள். அதே போல மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல அதிக புகழ் உடையவர்கள், ஒரு பிரசித்தி உடையவர்கள் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள். சஞ்சார பிரியர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். எங்க போனாலும் பாருங்க முன்னிலை வைக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள், நிர்வாக திறமை உடையவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மற்றவர்களை அனுசரித்து செல்லக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் பத்தாம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இப்ப guru பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு எப்போ வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மே மாதம் ஒன்னாம் தேதி தான் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு guru வந்தார்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாருங்க ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படவில்லை. ஆனால் வக்கர காலத்தில் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அது தன்னுடைய இயற்கை தன்மைக்கு நேர்மாறான பலன்களை கொடுக்கும், அப்படியே ஆப்போசிட் பலன்களை கொடுக்கும். அப்போ இந்த காலம் உங்களுக்கு கெடுபலன்களை செய்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே பத்தாம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய பேருக்கு வேலையில் பிரச்சனை, வேலையில் குழப்பம், அதே போல் பாருங்கள் உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, டீ ப்ரொமோட்டு, இப்படி பாருங்கள் நிறைய பிரச்சனைகள் பத்தாம் இடத்துல குரு இருக்கும்போது வரும். அப்போ சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள்லாம் பாருங்கள் வேலை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா பத்தில் குரு இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு தொழிலை இழக்கக்கூடிய சூழ்நிலாம் வரும் பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது. அதே போல் கௌரவ பிரச்சனை வரும், குடும்பத்தில் நோய் சார்ந்த பிரச்சனை வரும், பணம் இழப்பு வரும். அப்போ தேவையில்லாத இடமாற்றங்கள்லாம் வரும் பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது. ஆனால் வக்கர காலத்தில் அப்படியே உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். இப்போ குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வக்கரகதியில் ஒரு நாலு மாதம் இருப்பார். அந்த குரு வீட்டில் ராகு பாருங்க வக்கரகதியில் இருக்கிறார் எட்டாம் இடத்துல. ரெண்டாம் இடத்துல கேது வக்கரகதியில் இருக்கிறார். ஏழாம் இடத்துல சனி தற்போது வக்கரகதியில் இருக்கிறார். அப்போ வருட கிரகங்கள் எல்லாமே பாருங்க வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறாங்க. சரி, இந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் வக்கரநிலை பெறுவதனால சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்கும்? பொதுவாக வக்கரம் பெறும்போது அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த ஆதிபத்தியத்தின் மூலமாகவும் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ ரீதியிலும் பாருங்க நமக்கு ஒரு அலாதி பிரியம், ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் பாருங்க பலனை கொஞ்சம் லேட்டாக செஞ்சாலும் உறுதியாக செய்யும். அப்போ பத்தாம் இடத்துல குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நாலு மாதம். இந்த காலம் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அப்போ இந்த வக்கர காலத்தில் பாருங்க அந்த மாற்றம் வரும். ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்ய போறீங்கன்னா அது திருப்தியாக செய்யலாம். அதற்கான ஒரு ஆயத்த பணிகளை நீங்கள் செய்ய முடியும். அதே போல் முக்கியமாக அந்த உத்தியோகத்தில் ஒரு ஈர்ப்பு இருக்கும். மேலதிகாரிகள் அனுசரணை இருக்கும் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் வக்கரம் பெறுதுன்னா அந்த கிரகம் த நிறைய ஒரு அந்த கிரகத்தின் மேலே நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும், அந்த ஆதிபத்தியத்தின் மேலே நமக்கு ஈர்ப்பு இருக்கும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ தொழிலில் ஒரு பிரியங்கள் ஏற்படும். ஒரு சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வக்கர காலத்தில் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு எண்ணங்கள் தானாகவே வந்துடும் உங்களுக்கு. அந்த தொழிலை அமைத்து கொடுத்து விடும் குரு.
அதே போல் ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க, பத்தாம் இடத்துல குரு வக்கரநிலை பெறக்கூடிய காலகட்டத்தில் அந்த வேலை கிடைச்சிரும். நீங்கள் இதுக்கு முன்னால் எவ்வளோ முயற்சி இருந்தாலும் ஆனால் வக்கரம் பெறும்போது அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல் நீண்ட காலமாக குழந்தை இல்லை அப்படின்னா அந்த குரு பத்தாம் இடத்துல வக்கரநிலை பெறும்பொழுது அந்த குழந்தை இருக்கும். அந்த குழந்தையை பற்றிய எண்ணம் இருக்கும், பிள்ளைகளை பற்றிய ஒரு ஈர்ப்பு இருக்கும் அந்த காலகட்டத்தில். அப்போ ஒரு மருத்துவ செலவு செய்தாவது எப்படியாவது குழந்தை பெற்றுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அதே போல் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, இதுக்கு முன்னால் எப்படின்னு செஞ்சாலும் அந்த வக்கர காலங்களில் அந்த தொழில் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த தொழிலை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, அந்த பத்தாம் இடத்து மேலே ஒரு அலாதி பிரியம், அந்த தொழில் மேலே அலாதி ஒரு ஒரு ஈர்ப்பு இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்போ தொழிலை பாருங்க, ஒரு சரியான பாதையில் நீங்கள் கொண்டு செல்வதற்கு குரு உங்களுக்கு பாருங்க துணை புரிவார் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். வக்கரம் பெற்ற கிரகங்கள் என்றைக்குமே பலனை உறுதியாக செய்யும். அதன் மேலே நமக்கு ஒரு ஈர்ப்பை கொடுக்கும், அதன் மேலே ஒரு அலாதி பிரியத்தை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், சுபகாரியங்களை நல்ல ஒரு ஈர்ப்பு, அதே போல் பாருங்கள் பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி, அதே போல் நல்ல பணவரவு, தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், சொந்த தொழிலில் பிரகாசம், இப்படி பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க. முக்கியமாக உங்களுடைய திறமைகள் மற்றவர்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திறமைகள் வெளிப்படும், மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பாருங்கள், வக்கரகிரகங்கள் என்றைக்குமே உங்களை தூண்டிவிடும், உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போவதனால, அதனால் வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிரும். அந்த தொழிலில் ஒரு நுணுக்கத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. தொழிலினுடைய வளர்ச்சியை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்க முடியும். இப்படி பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு செய்வார் பத்தாம் இடத்துல இருந்து. ஏன்னா குரு பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதிங்க, ஒரு யோகாதிபதி. ஐந்தாம் அதிபதி பத்தில் இருக்கிறார். திடீர் வேலை கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். திடீர் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், திடீர் குழந்தை பாக்கியம் உருவாகும். இந்த நாலு மாதமும் பாருங்க ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ அது கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.